ஏன் இன்னும் மழை வரல? அது எனக்கும் தெரியல.
அதை பத்தி சொல்றதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க. உங்க எல்லா கேள்விக்கும் பதில் சொல்ல இந்த வானிலை வையாபுரி வந்திருக்கேன்.
வரும் வரும்னு சொல்றீங்க, அது ஏன் வரல? அது எதுக்கு வரல?
உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன், கேக்குறீங்களா?
கேட்கற மாதிரி இருந்துச்சுன்னா கேக்குறேன், சொல்லுங்க.
நம்ம தலையில ஒரு பேனு இங்க கடிச்சிடுச்சு, இங்க கடிக்கல, ஏன் இங்க கடிக்கலன்னு கேட்க முடியுமா?
யோ, ஏன் தலை பெண்ல போற? மழை வரல, அதை பத்தி சொல்லியா?
டச் டிவினா இப்படி ஜூம் பண்ணி பார்ப்பேன், நீங்க உலகம் ஒன்று எத்தனை சொன்னீங்க.
அது போன மாசம் சம்பளம் வரல, அதனால தூக்கி போட்டு உடச்சிட்டேன்.
சரி ஓகே, இப்ப சொல்றேன் பாருங்க. இதுதான் ஆசிய கண்டம்.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம். சொல்லுங்க சுகுமார், இப்ப எங்க இருக்கீங்க?
செம்ம காத்து சார், செம்ம மழை அடிக்குது சார். அதனால மக்கள்லாம் வெளியே வர முடியல.
புழுத்துக்குன்னே பெத்து போட்டாங்களா சுகுமார் உன்ன? காத்தே அடிக்கல மழை அடிக்கல, நீ பாட்டு இஷ்டத்துக்கு விட்டுனுக்குற.
நீங்க நம்ப மாட்டீங்க, நான் வேணா கதவை தட்டி ஒருத்தன் கையில கொடுக்குறேன்.
குடு குத்து தலை. ஆ, நீங்க சொல்லுங்க சார்.
இப்போ வந்து இது இலங்கை எம் தூண் இருக்குது,
அதுக்கு என்ன சார் இப்போ?
அது ஒரு ஓரமா இருந்துட்டு போனேன் சார். இப்போ வந்து இந்த இலங்கையில இருந்தா புயல் நம்மளுக்கு வருது, அவங்க தானே சார் அனுப்புறாங்க.
இப்போ இலங்கையில இருந்து புயல் வந்தா அவங்க தான் அனுப்புறாங்க.
டெஃபினெட்லி சார், இப்போ அவங்க ஊர்ல புயலா தான் நம்மளுக்கு பாதிப்பு.